கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறுத்த செய்கையை மனதில் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு தீமை செய்ததை உங்களுக்கு வழிவிடாம, உங்க வளர்ச்சியை விடாம, சிலர் சொல்லுவாங்க, நான் எந்த வழியில உன்னை ஓவர்டேக் பண்ண விட மாட்டேன், அதாவது உன்னை வளரவே விட மாட்டேன்னு. கர்த்தர் அதை மனசுல வச்சிருக்க அந்த வார்த்தையை, இவன் சொன்ன வார்த்தையை மனதுல வைத்திருக்கிறார். அதனால்தான் சவுலை கொண்டு வந்து அமலேக்கியரை மொத்தம் அழிச்சிருன்னு சொன்னார். அவன் தவறிட்டான். நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் ஒருத்தர் பேசி இருந்தாலோ, மனதுல வை வைராக்கியம் வைத்திருந்தாலோ, அல்லது நான் உங்களை வளர விட மாட்டேன், வாழ விட மாட்டேன்னு சவால் விட்டிருந்தாலோ, கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் மனதுல வைத்திருக்கிறேன், அவனுக்கு உனக்கு உன்னை அவனுக்கு மேல கொண்டு உயர்த்துவேன். தாவீது எங்க ஆடு மேய்ச்சிட்டு கிடந்தான் பாத்தீங்களா? சாமுவேல் தீர்க்கதரிசி அவன் வரும் வர பொறுமையாய் காத்திருந்து மதிக்காத சகோதரர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அப்படி ஒரு உயர்வு உங்களுக்கு இன்று உண்டு, உங்க பிள்ளைகளுக்கு உண்டு. தெருவில் மத்தேயு பத பன்னெண்டு முப்பத்தாறுல சொல்றார், மனுஷர் பேசும் யாவையும் தெருவில் பேசுறது கூட நான் கர்த்தருடைய நியாயத்துல கொண்டு வருவேன் சொன்னால், சாதாரண பேசுற குழாயடியில பேசுற வார்த்தையை கூட கர்த்தர் கேட்டு நியாயத்துல கொண்டு வந்தால், நீங்க பண்ற ஜெபத்தை கேட்டிருப்பாரா, கேட்டிருக்க மாட்டாரா? உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறார், பதில் வைத்திருக்கிறார். உங்களை யாரு கஷ்டப்படுத்திடுவேன்னு நினைத்தாங்களோ அவங்கள தூக்கி கீழே வச்சு, எக்ஸாம்பிள் யாருன்னா நமக்கு வேதத்துல நிறைய இருக்கு. கஷ்டப்படுத்தின தானியேலை மேல வந்தான், கஷ்டப்படுத்தினவங்க உள்ள போனாங்க. இதுதான் நடக்கும். எங்களால தகப்பனே, நாங்க உங்க பிள்ளைப்பா. எப்ராஹிம் எனக்கு அருமையான குமாரன், பிரியமான பிள்ளை. அவனுக்கு விரோதமாய் பேசினது போது என் உள்ளம் கொதித்தது. அந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் யாரு பேசினாலும் யாரு செயல்பட்டாலும் நான் விட மாட்டேன். உன்னை தானியேலை போல உயர்த்துவேன், நீ உயர்த்தப்படுவாய், உன் ஜெபம் கேட்கப்பட்டிருக்கு. ஆண்டவர் அப்படி அற்புதம் செய்த நல்ல பிதாவே, ஆமென்.